வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் பார்க்குறப்போ இந்த ஏற்றம் போக சரிவு மட்டுமே சவரனுக்கு 560 ரூபாய் காணப்படுது. மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளி விலை இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்க போகுது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒரு கிராமுக்கும் ஒரு கிலோவுக்கு 1000 விலை ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு கிராம் 121, 10 கிராமோட விலை 1210 காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,21,000 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 54 ரூபாயும் சவரனுக்கு 432 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக 24 தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,091, 8 கிராம் 80,728 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை நம்மளுக்கு 1,00,910 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு தான் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக நீடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 50 ரூபாயும் சவரனுக்கு 400 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றம் போக ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் இது 560 ரூபாய் சவரனில் சரிவில் தான் நீடிக்குது. ஒரு கிராம் 9,250, 8 கிராம் 74,000 ரூபாயாக காணப்படுற வேலையில் 10 கிராமோட விலை 92,500 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.